நீ டெய்லியும் என்னை விட்டு எழுதிட்டு இருந்தேன்னா கன்ஃபார்ம் நான் ஆஃபீஸில் சொல்லுவேன். சொல்லிக்கோ, எனக்கு என்ன? நீ- நீ எ- பேசிக்கிட்டு என்னை மாட் என்னை மாட்டி விடுறதுக்காக தான் பேசிக்கிட்டு இருக்க, தெரியுடா. நான் பேசுவேன். அப்போ நீ மட்டும் பேசுறல, பேசிட்டு நீ என்னை விட்டு எழுதுற. எரேசர் கேட்டு தான் எழுதுனேன். இப்போ நான் பேசிக்கிட்டு எழுதவே இல்லை. ஃபாஸ்ட்டாக அம்மா வருவாங்கன்னு வீட்டுக்கு போகணுன்ட்டு ஃபாஸ்ட்டாக எழுதுனேன். திரும்பி எழுத முடியும்ட்டு நானும் வீடு போய் தான் எழுத முடியும். அதுக்கு நீ மட்டும் ஃபாஸ்ட்டாக எழுதுற, வெயிட் பண்ணுறதுன்னு சொல்ல மாட்டியா? ரொம்ப பேசாத. வேணும்னா ஆஃபீஸ் ரூம் சொல்லிக்கோ, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் என்ன பண்ணுறது? நான் நீ சொல்கிறத நான் கேட்குறேன், நீ சொல்கிறத நான் கேட்குவேன். அப்போ நீ ஏன் சொல்கிறது நான் கேட்குவேன்ல? சொல்கிறது மட்டும் நீ கேட்க மாட்டேங்கிற. என் ஹோம்ஒர்க் எழுத சொன்னால், வெயிட் பண்ண சொன்னால் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக சைன்னு போயிட்டா எழுதுற. வீட்டில் மட்டும் ஹோம்ஒர்க் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எழுதுற, இங்கே மட்டும் எழுத முடியாதா? எனக்கு சாருக்கு மூளை இல்லையா? ஒழு நீ அந்த ஃபுல் பேஜ் இருக்கு, தமிழில் அவ்வளோ பேஜ் இருக்கு, அப்புறம் இங்கிலீஷில் அவ்வளோ பேஜ் இருக்கு, அ- எழுத முடியல. ஒன்று எழுதுனா என்ன கஷ்டப்படுத்துற? கஷ்டப்படுத்துறாங்களா? நான் ரெண்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு எழுதுனேன் உதித்துக்கு தெரியாம. என்னென்ன பேர் சாப்பாடு மூஞ்சிய பாரு, செவுத்துக்கிட்ட மாதிரி. நீ டெய்லி எப்படி என்னை விட்டு எழுதிட்டு இருப்ப, அந்த மாதிரி நீனும் எழுதி, நீனும் எழுதி, நீனும் எழுதி, நீனும் எழுதிட்டு இருக்கணும். நீ டெய்லி எழுதுனதுனால நானும் உன் சட்டை பத்தி அப்படி எழுதிட்டு இருப்பேன். வருவான்.